உங்க கையில தோல் உரியுதா? அப்ப இந்த ஸ்டேஜ்ல உங்க உடம்பு இருக்குன்னு அர்த்தம். கைகளில் தோல் உரிவதால் ஏற்படுவதற்கான காரணங்கள் மற்றும் அதனை அகற்றுவதற்கான சில வழிகள் ஏராளம் உள்ளது. அவை என்ன என்பது குறித்து அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். பலர் தங்களது கைகளில் உள்ள தோல் உரிகிறது என்று அடிக்கடி சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். இது போன்ற பிரச்சனைகளை நாமும் சந்தித்திருப்போம். பொதுவாக இந்த பிரச்சனை மூன்று முதல் நான்கு நாட்களுக்குள் தானாகவே சரியாகிவிடும். இருப்பினும் சில நேரங்களில் இந்த பிரச்சனையானது நீடிக்கும். இத்தகைய சூழ்நிலையில் கைகளில் எரியும் உணர்வு, அரிப்பு, சிவத்தல் போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதே சமயம் நீங்களும் இந்த வகையான பிரச்சனையுடன் போராடி கொண்டிருந்தால் இந்த கட்டுரை உங்களுக்கு தான். இந்த கட்டுரையில் கைகளில் தோல் உரிவதால் ஏற்படுவதற்கான காரணங்கள் மற்றும் அதனை அகற்றுவதற்கான சில வழிகளை குறித்து இப்போது இங்கு பார்க்கலாம். நமது உடலில் உள்ள முக்கியமான உறுப்புகளில் முதன்மையான பெரிய உறுப்பு உயிருள்ள தோல்தான். இந்த தோலின் மூலம்தான் நம் உடலில் இருக்கும் பாகங்கள், எலும்புகள், நரம்புகள், தசைகள் அனைத்தும் மூடப்பட்டு பாதுகாக்கப்படுகிறது. அத்தகைய தோலில் குறிப்பாக கைகளில் தோல் உரிவதற்கான காரணங்கள் உள்ளன. அவை உடலில் நீர் பற்றாக்குறை, வெயில், மிகவும் குளிர்ச்சியாக இருப்பது, அடிக்கடி கைகளை கழுவுவது, கடுமையான ரசாயனங்களால் வருவது, வைட்டமின் குறைபாடு, தோல் வறண்டு போவது, பூஞ்சை தொற்று காரணமாகவும் தோல் உரிகிறது. இது மட்டுமின்றி பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி, தோல் அழற்சி போன்ற காரணிகளாலும் தோல் உரிகின்றன. மேலே குறிப்பிட்ட இந்த பிரச்சனைகளால் தான் தோல் உரிதல் நிகழ்கிறது என்று சொன்னாலும் அவை ஒரு மூன்று அல்லது நான்கு நாட்களில் சரியாகிவிடும். இருந்த போதிலும் கைகளில் அதிகப்படியான எரிச்சல், உரித்தல் இல்லை என்றால் கைகள் சிவத்தல் போன்றவை இருந்தால் சில எளிய வைத்தியங்களை பின்பற்றி எளிதில் நிவாரணம் பெறலாம். இந்த வைத்தியம் நிச்சயம் பலனை தரும் என கூறப்படுகிறது. தோல் உரிக்கப்படுவதற்கு மிக முக்கிய காரணங்களில் ஒன்று உடலில் தண்ணீர் பற்றாக்குறை. எனவே நீங்கள் உங்களை எப்போதும் நீரேற்றமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாள் முழுவதும் சருமத்தை ஈரப்பதத்துடன் வைத்திருக்க தண்ணீர் குடிப்பது தவிர தர்பூசணி, வெள்ளரிக்காய், முலாம்பழம் போன்ற பழங்களை சாப்பிட வேண்டும். தேனில் அதிகளவு பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் நிறைந்துள்ளது. எனவே இது தோல் உரித்தல் பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் அளிக்கும். இதற்கு ஒரு ஸ்பூன் ஆலோவேரா ஜெல் மற்றும் தேன் இரண்டையும் ஒன்றாக கலந்து அதில் உங்கள் கைகளை தடவவும். இதனால் அரிப்பு மற்றும் எரியும் உணர்வு பிரச்சனை நீங்கும். இது தவிர தோல் பிரச்சனையும் விரைவில் முடிவுக்கு வரும். தேங்காய் எண்ணெய் இயற்கையான மாய்ஸ்சரைசராக செயல்படுகிறது. எனவே பாதிக்கப்பட்ட இடத்தில் தேங்காய் எண்ணெய் தடவி மெதுவாக மசாஜ் செய்ய வேண்டும். இது உங்களுக்கு விரைவில் நல்ல நிவாரணம் தரும் என்று சொல்லலாம். தோல் உரிதலில் மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுவது முதலில் அதிகப்படியான காரமான உணவுகள், மசாலாக்கள், பொரித்த உணவுகள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும்.
மிகவும் குளிர்ந்தோ அல்லது சூடான உணவையும் சாப்பிடுவதையும் தவிர்க்கவும். உணவின் தவறான வெப்பநிலை சருமத்தையும் உடலையும் பாதிக்கிறது. தவிர சியா விதைகள், ஆளி விதைகள், நட்ஸுகள், தயிர் போன்ற உணவு சேர்த்துக் கொள்ளுங்கள். இப்படி சத்துக்கள் நிறைந்த, குறிப்பாக நீர்ச்சத்துக்கள், நார்ச்சத்துக்கள், பழங்கள் என சத்துள்ள உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்வதன் மூலம் உடலில் உள்ள முக்கிய உறுப்பான தோல் அழகுறுவது மட்டுமின்றி தோல் உரிதல் பிரச்சினை அறவே வராது என்கிறார்கள் தோல் சார்ந்த மருத்துவ நிபுணர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.